வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எப்படி கூட்டணி அமையும்? எந்தெந்த கட்சி யார் யாரோட கூட்டணி வைப்பா? தமிழக வெற்றி கழகத்தோட யார் கூட்டணி வைக்க போகிறா? காங்கிரஸ் கூட யார் கூட்டணி வைக்க போகிறா? திமுக கூட்டணி இப்படியே இன்டாக்டாக இருக்குமா? இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேறுமா? வைகோ திமுக கூட்டணியில் இருப்பாரா? விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் இருப்பாரா? திமுக கூட்டணி எப்படி உடையும்? அதிமுகவில் செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, அப்போ எடப்பாடியோட நிலைமை என்ன ஆகும்? எடப்பாடி கூட யார் கூட்டணி வைப்பா? பாஜகவை நம்பி எடப்பாடிக்கு ஓட்டு விழுமா, அதிமுகவுக்கு ஓட்டு விழுமா அப்படின்னு சொல்லி இப்பொழுதே நம்முடைய டிவி சேனல்கள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் மிகப்பெரிய விவாதங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு இன்னமும் ஆறு மாதம் இருக்குது. ஆனால் நம்முடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இந்த நாமக்கல் எக்ஸல் ஸ்கூலில் நானூறு மாணவ மாணவிகள் அந்த வாந்தி மயக்கத்தால் பாதிக்கப்பட்டாங்க. கெட்ட உணவை சாப்பிட்டு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வாந்தி மயக்கம்லாம் இருக்கும். அதெல்லாம் அவங்க கவர் பண்ணவே இல்லை. இன்றைக்கி கோவையில் அந்த விமான நிலையத்துக்கு பின்னாடி ஒரு மாணவி, ஒரு இளம்பெண் கூட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. அதை பற்றிலாம் எந்த ஒரு செய்தி சேனலுமே பேசலை. ஆனால் இந்த செய்தி சேனலோட மிக முக்கியமான விவாதம் என்ன? தேர்தலில் யார் ஜெயிப்பா? திமுக வெற்றி பெறுமா? திமுக எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும்? விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா? விஜய் இன்னும் களத்திலேயே குதிக்கலையே, அவரை நம்பி எவன் ஓட்டு போடுவான்? அவர் இன்னமும் ப்ரூவ் பண்ணலையே. இப்படி தொடர்ச்சியாக இந்த தேவையில்லாத அந்த விவாதங்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நடத்தி கொடுக்கும். ஒரு பொறுப்புள்ள டிவி சேனல்களாக இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இப்படி ஒரு தரங்கட்டத்தனமான ஒரு விமர்சனத்தில் இறங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்முடைய பார்வையாக இருக்குது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக கூட யார் கூட்டணி வைக்க போகிறா? தவெக தனித்து போட்டியிடுமா? இல்லை தவெக அதிமுக கூட போட்டியிடுமா? இல்லை தவெக கூட காங்கிரஸ் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? அப்படின்னு பல்வேறு கேள்விகள் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. தனித்து நின்று விஜயால் வெற்றி பெற முடியுமா? ஏன்னா விஜயே கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்காரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியும் வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி வேலுசாமி மற்றும் முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் அழகிரி போன்றவர்கள்லாம் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையப்போகுது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்கிறது தவெக வட்டாரத்தில், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு முக்கியமோ இல்லையோ, திமுகவுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் என்ற ஒரு மாபெரும் மனிதர், ஒரு முத்தமிழ் அறிஞர்னு சொல்லுவாங்க, அவர் கட்டி காத்த அந்த கோட்டையில் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து முதல்வராக அமர்ந்து விட்டார். ஸோ இப்போது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அமைத்த கோட்டையில் உதயநிதியால் வந்து உட்கார்ந்து ஆட்சி கட்டில் அமர முடியுமா, அதிகாரத்தை செலுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில் மிகப்பெரிய அளவில் உதயநிதியை ஏற்றுக்கொள்ள பல்வேறு தரப்பட்ட மூத்த அமைச்சர்கள், மூத்த அரசியல் கழக முன்னோடிகள்லாம் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவதாக செய்திகள் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே வந்து சில பல சலசலப்புகள் ஏற்படுது. இப்படி இவங்களே இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வந்து என்னைக்கு வந்து பதவிக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு சலசலப்பு திமுக கூடாரத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது வந்து திமுகவால் மூடி மறைக்கப்படுது, பட் ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம், நிறைய பேர் பார்த்து மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுகவிற்கு வாழ்வா சாவா அப்படிங்கிறத. இந்த தேர்தலில் அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் கட்சியில் சலசலப்புகள் ஏற்படும், மிகப்பெரிய அளவில் கட்சிக்கு நெருக்கடி ஏற்படும். ஏனென்றால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக குடைச்சல் கொடுக்கும், இந்த பக்கம் விஜய் தலைமையில் ஒரு ஆட்சி அமைந்தால், இல்லை விஜயோடைய ஆதரவில் ஒரு அரசு அமைந்தால் மிகப்பெரிய அளவில் குடைச்சலை கொடுப்பாங்க. இது திமுகவிற்கு மிக நன்றாக தெரியும். ஏன் திமுக பயப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதியை கொண்டு வரணும், உதயநிதியை திமுகவுடைய தலைமை அதிகாரத்தில் அவரை உட்கார வைக்கணும், ஆட்சி கட்டில் உட்கார வைக்கணும், கட்சியுடைய தலைவராக உதயநிதியை வந்து கொண்டு வரணும். பட் இது சாத்தியமாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி தலைவராக்கிடலாம், பட் அவரால் ஆட்சி கட்டில் தொடர்ந்து அமர முடியுமா, கட்சியை வழிநடத்தி செல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பு அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் தான் இருந்தது. இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தி, மாபெரும் ஒரு எழுச்சி வந்து உள்ளே வந்திருக்கு. மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்குது. சொன்னாலும் சொல்லாட்டாலும் மிகப்பெரிய மக்கள் ஆதரவு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் சென்னையில் ஒரு மிகப்பெரிய பப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு. மிகப்பெரிய, அதற்கு நான் சென்றிருந்தேன். அந்த பப்பில் இந்த விஜயோடைய பாட்டு வருது இல்லையா, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன, இந்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கே ஷாக் ஆகிட்டு, சார் என்ன இந்த பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு டிஜே பப் இதை போட்டு ஆடுறாங்க. மேலும் கல்லூரியில் அந்த நடக்கக்கூடிய ஆனுவல் டே ஃபங்க்ஷன், ஆண்டு விழா, ஸ்போர்ட்ஸ் டே ஃபங்க்ஷன்லாம் இந்த விஜயோடைய பாடல்களை போட்டு ஆடுறாங்க. உண்மையிலே எனக்கு பார்க்கும்போது என்னடா பாட்டு நல்லா இருக்குது, அது ஒரு விஷயம். பட் இருந்தாலும் இதை போட்டு ஆடுறாங்களே, நார்மலாக ஒரு சினிமா பாட்டை போட்டு ஆடுவாங்களே, விஜயோடைய எத்தனையோ சினிமா பாடல் இருக்குது, இதை போட்டு ஆடுறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னெழுச்சியாக மக்கள் வந்து விஜயை கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா, இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறது, ஏதாவது ஒரு மாற்றம் வரணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துருச்சு. இதை வந்து திமுக வந்து கண்டுக்கிறதே இல்லை. நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், இலவச பேருந்து பயணம் கொடுத்துட்டோம், விடியல் பயணம் கொடுத்துட்டோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டோம், ஓட்டு நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு கற்பனை உலகத்தில் வந்து திமுகவுடைய தலைவர் இருக்கார். பட் நடைமுறையில் அது இல்லை. மக்கள் நிறைய பேர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபா யார் கேட்டா அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் ஏன் ஓசி பஸ் நாங்கள் கேட்கலையே, இலவச பேருந்து நாங்கள் கேட்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் கேட்பது என்ன? தரமான சாலை வசதி, தரமான சுகாதார வசதி, வேலை வாய்ப்பு, இதைத்தான் கேட்குறாங்க. எந்த ஒரு மக்களுமே இலவசம் கேட்கல. இதை நீங்கள் ஒரு சர்வே நடத்தி பாருங்கள், மக்கள் யாருமே கேட்கல. பட் இதையெல்லாம் தவறாக புரிந்து கொண்டு ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம், இலவச பஸ் பயணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம், நம்ம தான் ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதபடி நம்ம ஆட்சி நடத்திட்டு இருக்கான்னு அவர் வேணால் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கள நிலவரம் அப்படி இல்லை. இதை இப்போவே அவர்கள் சுதாரிக்க தவறிட்டாங்க அப்படின்னா எதிர்கட்சியாக கூட திமுகவால் அமர முடியாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கும் காங்கிரஸுக்கும் இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை ரொம்ப நெருங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சும்மா வாய்க்கு வந்ததும் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லலை, விசாரிச்சுட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். மிகப்பெரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் விஜய் கூட பேசிட்டு இருக்காரு. விஜய்க்கும் ராகுலுக்கும் இடையிலே ஒரு உறவு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படி கூட்டணி அமைக்கிறது, எப்படி தொகுதிகளை பங்கிடுகிற லெவலுக்கு அவங்க பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை தவெக வந்து காங்கிரஸுக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. துணை முதலமைச்சர் பதவியும் அவருக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தது என்றால் கம்யூனிஸ்டுகள் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துருவாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்தால் விடுதலை சிறுத்தைகள் வரும். மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்குது. ஒரு பயத்தில் வந்து நம்முடைய அப்பா இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆரம்பிக்கும் போது நல்லா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் வந்து பதவி ஏற்கும் போது, நீங்கள் ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் நான் வந்து முதல்வர் இல்லை, ஓட்டு போடாதவங்களுக்கும் முதல்வராக இருப்பேன், எனக்கு ஏன் ஓட்டு போடலைன்னு அவங்க சிந்திக்கிற அளவுக்கு என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொன்னார். பட் அந்த மாதிரி இருக்கா? நேர் எதிர்மாறாம ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ரொம்ப அழகாக ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாயிருச்சு. அது ஏன் அந்த அந்த தடம் புரள்றதுன்னு சொல்லுவாங்கள்ல, ட்ரெயின் தடம் புரள்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தடம் மாறிடுச்சு திமுக. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ இந்த அதிருப்தியை மிக சரியாக விஜய் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கார். ஸோ தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து சதவீதம் நெருங்கி வந்து விட்டது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது தவெக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றால் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆட்சி மாற்றம் இருக்கும். மேலும் ஏன் காங்கிரஸ் வந்து தவெக கூட கூட்டணி வைக்கணும்? காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் தான் உறவு நல்லா இருக்க, நீ என்னையா கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏன் வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட போக போகுது? நாங்கள் தான் இந்தி கூட்டணியில் என்னை பார்த்து அவர் my dear brother my dear பிரதர்னு கூப்பிட்றாருன்னு முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு, அவர் ஏன் அங்கே போக போகிறாரு?
இங்கே தான் வந்து நீங்கள் ஒரு அரசியல் சூட்சமம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நடிகர் விஜய்க்கு தமிழகத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கோ ரசிகர்களுக்கு மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும், அதே போல் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் கேரளாவில் விஜய்க்கு இருக்குது. மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம். நீங்கள் இன்ஸ்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு விஜயை போற்றி துதித்து ஆராய்த்து ஒரு கடவுளை கொண்டாடின மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க விஜயை பற்றி. ஸோ விஜயை சப்போர்ட் பண்ணால் அவர் மூலமாக கேரளாவில் அவரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அவருடைய அந்த பிரபலத்தை, அவருடைய அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் தலைமை சிந்திக்குது. ஏன்னா கேரளாவில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி ராகுல் காந்திக்கு இருக்குது. அங்கே வந்து ரெண்டு வருடம் அவங்க வந்து ஆட்சியை இழந்துட்டாங்க, ரெண்டு தடவை. ஸோ மூன்றாவது தடவை எப்படியாவது அங்கே வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி ராகுல் காந்திக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் போடலாம் அப்படின்னு ராகுல் சிந்திக்கிறாரு. ராகுல் காந்தி இந்த பக்கம் தமிழ்நாட்டில் தவெக கூட போனோம்னா நமக்கு ஆட்சியிலையும் பங்கு கிடைக்கும், அதிகாரமும் கிடைக்கும், மந்திரியும் கிடைப்பான், எம்எல்ஏவும் கிடைப்பான், ஆட்சியையும் பிடிச்சிடலாம். அதே மாதிரி அதே விஜயை வச்சு கேரளாலையும் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க மிகப்பெரிய அளவில் நமக்கு அவர் பயன்படுவார்னு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் திங்க் பண்ணுறாங்க. ஒரு சமயோஜிதமான முடிவு தானே, ஒரு நல்ல அறிவாளி இப்படி தான் செயல்படுவார். ஸோ திமுக கூட கூட்டணி வச்சா கேரளாவில் யார் பார்க்குறது? கரெக்டாக? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்க பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தீர விசாரித்து சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட்டணி ஏறக்குறைய எழுபத்தைந்து சதவீதம் முடிவாகிவிட்டது. பாக்கி ஒரு இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்குது. அதுவும் தேர்தல் நெருங்கி வரும் காலங்களில் முடிவடையும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ என்னை பொறுத்தவரை தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் மிகப்பெரிய அளவில் ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் உறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.